சின்ன வயசில் நம்மளுடைய மிக சின்ன குழந்தையாக இருக்கும்போது நடந்த தேவையற்ற விஷயங்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். குழந்தை பருவத்தில் தேவையற்ற விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். அது இப்போ நம்மளுடைய மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும். இப்படி ஆயிடுச்சே, இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி நம்மளை விட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ஏதோ ஏதோ விஷயங்கள், தேவையற்ற விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்குள்ளே ஒரு குழந்தை இருக்குது, inner child, நமக்குள்ளே இருக்கக்கூடிய உள் குழந்தை. அந்த குழந்தையை இப்போ நம்ம வளர்ந்து வந்தால் பிறகு கூட சரி செய்ய முடியும். அந்த குழந்தை நமக்குள்ளே தான் இருக்குது. அதை நல்ல பாசிட்டிவான வார்த்தைகளை அப்பப்போ நம்ம உள்ளே கொண்டு போகும்போது நம்மளுடைய அகக்குழந்தை இன்னும் அழகாக ஜம் என்று வளரும். மனங்கள் மலரட்டும். லிங்க் இங்கே இருக்குது, நீங்கள் தாராளமாக உபயோகிக்கலாம்.